காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியில கடந்த 11 நாட்களாக நாம் தீபாவளியினுடைய சிறப்பு, தீபாவளிக்கு பின்புலத்திலே இருக்கக்கூடிய சகலவிதமான சம்பவங்கள், அதை தொட்டு கங்கை மற்றும் காவேரிக்கு இருக்கிற சிறப்பு, இவைகளில் நீராடுவதால் நமக்கு ஏற்படுகிற நன்மைகள் என்று பல நுட்பமான சங்கதிகளை நாம் மகா பெரியவர் வாயிலாக தெரிந்து கொண்டோம். இதில் நாம் வசிக்கின்ற தமிழ்நாட்டில் ஓடுகின்ற காவேரி, அந்த காவேரியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இன்னமும் நிறைய தகவல்கள் இருக்கின்றன. ஒருவருடைய வாழ்க்கைக்கு தேவை முதலில் நல்ல விதி, அதற்கு பிறகு நல்ல மதி, அதற்கு பிறகு நல்ல நிதி, அதற்கு பிறகு நல்ல கதி. ஆக இந்த 4 தி அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய உயிர் வாழ்க்கைக்கு அடிப்படை. இந்த 4 தீக்களை தருகின்ற ஒன்றாக இருப்பது ஒரு நதி. அதனால தான் நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்த மட்டிலே நதிகளை நாம் வெறும் நீரோட்டமாக பார்ப்பதில்லை. இந்த உலகத்தில் எத்தனையோ கண்டங்கள், மிகப்பெரிய நாடுகள், அங்கெல்லாமும் பெரிய அளவிலே நதிகள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவிலே ஆக்ரோஷமாக நயாகரா ஓடிக்கொண்டிருக்கிறது, மிக நீளமாக மிசிசிபி. அதே போல வாஷிங்டனிலே பொட்டோமாக் அப்படிங்கிற ஒரு நதி. இப்படி பிரசித்தி பெற்ற பல நதிகள் உலக நாடுகளிலே. எகிப்திலே நைல் நதி. இந்த நதிகளை எல்லாம் அந்த நாட்டுக்காரர்கள், அங்கே வாழ்கின்றவர்கள் ஒரு நீரோட்டமாக மட்டும்தான் பார்க்கிறார்கள். மனித வாழ்க்கைக்கு அந்த நதிகள் பயன்படக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத கடந்து அவைகளின் மேல் அவர்களுக்கு பெரு பார்வை இல்லை. அவர்களுடைய கலாச்சாரத்தில் அதற்கு இடமும் இல்லை. ஆனால் நம்முடைய பாரத தேசம் நதிகளை வெறும் நீர்ப்போக்காக மட்டும் கருதவில்லை. அந்த நதிகள் நம்முடைய மதி, நம்முடைய விதி, நம்முடைய நிதி, நம்முடைய கதி இவைகளுக்கெல்லாமும் காரணமாக இருக்கிறது. நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். நதி பாய்கின்ற எந்த ஒரு ஊராக இருக்கட்டும், அந்த ஊர் முதலில் பசுமையாக இருக்கிறது. ஏனென்றால் நீர்வளம், வாழை, நெல் செழித்து வளர்கிறது. அதனால்தான் தஞ்சாவூர்ல காவேரி பாய்கிற காரணத்தினாலே டெல்டா மாவட்டம் நெல்லுக்கென்றே பெயர்.
அதே போல காவிரி பாய்ந்து வருகின்ற, அது தொட்டுக்கொண்டு வருகின்ற எல்லா ஊருமே வெற்றிலை, வாழை மற்றும் பச்சை காய்கறிகள், நெல் இவைகளெல்லாம் பொசிந்து கிடப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ விவசாயம் செய்வதற்கு விவசாயிகள் வேண்டும். அப்போ எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு? அடுத்து இதற்கெல்லாம் பின்னாடி அந்த நிலத்தை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலாளி. ஆக ஒரு பணக்காரரும் இருக்கிறார், அவருக்கு கீழே கட்டுப்பட்டு வேலை செய்ய வேலை வாய்ப்புள்ள வேலைக்காரர்களும் இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் வேலை செய்யும் பொழுது களைப்படைவார்கள். அந்த களைப்பை போக்கிக் கொள்வதற்கு ஆடல் பாடல் என்று தேவைப்படுகிறது. அதனாலே திருவிழாக்கள், அதனாலே கலை வளர்கிறது. ஆக ஒரு ஆறு எதையெல்லாம் கொண்டு வருகிறது? பசியை நீக்குகிறது, தாகத்தை போக்குகிறது, கலையை வளர்க்கிறது, வேலை வாய்ப்பை தருகிறது, பச்சையாக ஊரை வைத்து கொண்டிருக்கிறது, உணவு பஞ்சம் இல்லாமல் செய்து விடுகிறது. இப்படி ஒரு ஆறு மட்டும் ஒரு ஊருக்குள்ளே இருந்தால் ஆறு விதமான நலங்களை தருகிறது. அதனாலதான் அதுக்கு ஆறுன்னு பேர். ஆறு என்கின்ற பெயர் காரணமே பல பொருள் கொண்டது. கடல் நீர் ஆவியாதல் ஒன்று, ஆவியான நீர் மேகமாதல் இன்னொன்று, மேகமானது குளிர்தல் இன்னொன்று, குளிர்ந்தது மழையாதல் இன்னொன்று, மழையாதல் கீழே விழுதல் அப்படிங்கிறது இன்னொன்று, விழுந்து ஓடுதல், ஓடி கடலோடு கலத்தல் அப்படின்னு ஆறு சம்பவங்கள். ஒரு நதியின் பின்புலத்தில் ஆறு விஷயங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அதற்கு ஆறு. அது மட்டுமல்ல, அது ஆறு நலங்களையும் தருகின்ற காரணத்தினாலே அதுக்கு பேர் ஆறு. அப்ப இவ்வளவும் அருட்சம்பந்தமுடையது. அதனால நம்ம நாட்டில் அவ்வளவு நதிகளுக்கும் பெண் தெய்வங்களுடைய பெயர், தெய்வ சம்பந்தத்தை உண்டாக்கி நம்மோடு அவைகளை பொருத்தினார்கள். நாம் வெறும் அதை சாமானியமாக நினைத்து விடக்கூடாது, அசுத்தப்படுத்தக்கூடாது. ஆற்றில் இறங்குவதற்கு கூட விதிமுறைகளை வகுத்தார்கள். எடுத்தடுப்புல போய் காலை நினைக்காத, முதலில் கையால் எடுத்து அந்த ஜலத்தை தலையில் தெளித்து கொண்டு அதற்கு ஒரு மதிப்பை, வந்தனத்தை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அதில் இறங்கு அப்படின்னு சொல்லி அதை கடவுளாக கருதி வணங்க வேண்டிய பண்பாட்டை நமக்கு போதித்தார்கள். அது மட்டுமல்ல, அது உனக்கு பசியை போக்கி உணவை தருவது மட்டுமல்ல, உன் பாவத்தையும் போக்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னார்கள். இப்படி ஒரு ஆற்றுக்கு பின்புலத்திலே எத்தனை சிந்தனை. அப்ப அந்த ஆறு, ஒவ்வொரு ஆறுக்கு பின்னாலேயும் ஒரு நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வரலாறு. கங்கைக்கு பின்னால் ஒரு வரலாறு, யமுனைக்கு பின்னால் ஒரு வரலாறு, தாமிரபரணிக்கு பின்னால் ஒரு வரலாறு. அந்த வகையிலே காவேரிக்கு பின்னால் நாம் தெரிந்து கொள்வதற்கும் பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த காவேரி குடகிலே உற்பத்தியாகி இன்றைக்கு பூம்புகாரிலே கலக்கிறது. மலையில் உற்பத்தியாகி கடலிலே கலக்கிறது. அதாவது மேலிருந்து விழுந்தாதான் ஓட முடியும், ஓடினா தான் போய் சேர முடியும். ஆக ஓட்டம் இருக்கிறது என்று சொன்னாலே ஒரு பக்கம் உயரம் இருக்கு, இன்னொரு பக்கம் ஆழம் இருக்கு. உயரமும் ஆழமும் இல்லை என்றால் ஓட்டம் இல்லை. நதிக்கு ஒரு பெரிய சிறப்பு. நதியில் நீங்கள் இறங்கி மூழ்கும் பொழுது உங்களுடைய ஒரு புறம் நீங்கள் உயரத்தை தொட்டு கொண்டிருக்கிறீர்கள், மறுபுறம் நீங்கள் ஆழத்தை தொட்டு கொண்டிருக்கிறீர்கள், நடுவில் சமநிலையில் இருக்கிறீர்கள். ஆக ஒரு நதிக்குள் நீங்கள் இருக்கும்போது மூன்று நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட காவேரி குடகில் உற்பத்தியாகி இங்கு கலக்கிறது. ஆனால் இந்த நதி முதலில் அப்படி இல்லை. குடகில் உற்பத்தியான அந்த காவேரி இருக்கு இல்லையா, அது அப்படியே நேராக ஓடி, அதாவது கிழக்கு மேற்காக, அது மேற்கிலே இருந்து கிழக்கு நோக்கி ஓடி அரபிக்கடல் இருக்கு இல்லையா, அங்கே போய் கலந்து விடுவதாக இருந்தது. இது ஒரு ஆச்சரியமான தகவல். இதை வரலாற்றாளர்களும் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நதி அதற்கு பிறகு எப்படி திசை மாறி அது அப்படியே கீழே வந்து தமிழ்நாட்டிற்குள்ளே புகுந்து அது எப்படி கடலை அடைந்தது அப்படிங்கிறது நாம் தெரிந்து கொள்ள போகிற ஒன்று. இதை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏரண்டகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷி, ஒரு முனிவரை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் தான் அதுக்கு காரணம். பெரியவர் சொல்ல தொடங்குகிறார். ஏரண்டம் என்றால் ஆமணக்கு. ஆமணக்கு கொட்டையிலிருந்து தான் விளக்கெண்ணையை நாம் எடுக்கிறோம். இந்த ரிஷியினுக்கு பெயருக்கு விளக்கெண்ண சாமியார் அப்படின்னு அர்த்தம். கேலி பெயர் மாதிரி இது தெரியலாம். மகான்கள் தங்களுக்கு ஊரும் பேரும் சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை போற்றி பட்டம் கொடுத்தாலும் சரி, தூற்றி பரிகாசம் செய்தாலும் சரி, ரெண்டும் அவர்களுக்கு ஒன்றுதான். ஏரண்டகருக்கு அப்பா அம்மா வைத்த பெயர் என்னவோ யாருக்கும் தெரியாது. ஏரண்டகர் என்பது ஜனங்களாக வைத்த பெயர். அதற்கு காரணம் உண்டு. கும்பகோணத்துக்கு மேற்கே 2 மைலில் சுவாமிமலைக்கு போகிற வழியில் கொட்டையூர் என்று ஒரு ஸ்தலம் இருக்கிறது. எத்தனையோ கொட்டைகள் இருக்கின்றன. இருந்தாலும் கொட்டை என்று இரண்டு தான் முக்கியமாக சொல்லப்படுகின்றன. ஒன்று ஆத்மார்த்தமானது, இன்னொன்று ருத்ராட்ச கொட்டை என்று சொல்லுவார்கள். சிவ தீட்சை செய்து கொண்டு ருத்ராட்சம் போட்டுக் கொண்டிருப்பவர்களை கொட்டை கட்டி என்பார்கள். இந்த கொட்டை மனசில் சேருகிற அழுக்கைகளை எடுப்பது. இன்னொரு கொட்டை, அதாவது இந்த ஆமணக்கு கொட்டை, வயிற்றில் சேருகிற அழுக்குகளை நீக்குவது. அப்படிப்பட்ட இந்த ஆமணக்கு மிக அதிகம் வசிக்கிற, அதிகம் விளைகிற கொட்டையூரில் ஒரு ஆமணக்கு செடிக்கு கீழே அதன் நிழலில் அமர்ந்து தவம் செய்த ஒருவர், அவருக்குத்தான் அந்த ஊர் மக்கள் கொச்சை தமிழிலே விளக்கண்ண சாமியார் அப்படின்னும் கொட்டை சாமியார் அப்படின்னு வைத்தார்கள். ஆனால் அதனுடைய பொருள் பொதிந்த இன்னொரு பெயர்தான் ஏரண்டகர் அப்படின்னு அவருக்கு. இந்த சாமியார் தான் நமக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வெகு நீளமாக காவேரி கலந்து அது பூம்புகார் துறைமுகத்திலே போய் கலப்பதற்கும் காரணம்.
இந்த சாமியாரை பற்றி சொல்லும் பொழுது அகத்தியர் இந்த கதைக்குள்ளே வரப்போகிறார், பொதிகை மலை இந்த கதைக்குள்ளே வரப்போகிறது. அகத்தியரையும் பொதிகை மலையையும் தொட்டு நாம் இன்னொரு பல விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னா, காயத்ரி அப்படின்னு ஒரு மந்திரம், அந்த மந்திரத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். ஆக ஒரு காவேரி, அந்த காவேரியின் பின்புலத்தை தொடும் பொழுது அதை தொட்டு நாம் தெரிந்து கொள்ள போகிற அடுக்கடுக்கான அடுக்கடுக்கான இந்த விஷயங்கள் இருக்கிறது அல்லவா, இவைகள் எல்லாமே நமக்கு நல்ல சிந்தனையை, நமக்கு பல செய்திகளை சொல்லி நம்மை நல்வழிப்படுத்துபவை. நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் இந்த ஏரண்டகர் பற்றி சொல்ல தொடங்குகிறார். சரி, ஏரண்டகருடைய பெயர் காரணத்தை சொல்லியாச்சு, அவர் எங்கே இருந்தார் அப்படிங்கிறத சொல்லியாச்சு, எப்படி அவர் காவேரியை இங்கே கொண்டு வந்தார், அதற்கு பின்புலத்தில் என்ன நடந்தது, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.